இருக்கிற கட்சி.
சரி, நம்ம கேட்போம். திரு பொன்ராஜ், முதலமைச்சர் வேட்பாளர் என்பதுலையும் அந்த குழப்பம், எந்த விதமான குழப்பமும் இல்லை அப்படின்றத திரு பொன்வில்சன் சொல்றார். அப்படிதான் இருக்கா?
இல்லை, ஏடிஎம்கேக்கு எந்த குழப்பம் இல்லை. ஏடிஎம்கே வந்து தனித்து ஆட்சி அமைப்போம், பெரும்பான்மை.
ஆமா, அவங்க குழப்பம் இல்லை, பட் கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறேன்.
ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தெளிவாக இருக்கார். நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆயிடுவேன், பெரும்பான்மை அனைத்துமாகவே தனித்து பெரும்பான்மை பெறும்ன்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குது. ஆனால் அமித்ஷாவுக்கு வந்து அவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, இது வரைக்கும் மாற்றி சொல்லலை. என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் சொல்கிறாரு, பிஜேபி இடம்பெறும் கட்சி தான் சொல்கிறாரு. எப்படி நிதிஷ்குமார் வந்து பீகார் எலெக்ஷனில் வந்து தேர்தலுக்கு பின்பு முடிவு பண்ணுமோ அதே மாதிரி தேர்தலுக்கு பின்பு தான் முடிவு பண்ணுவாங்க யார் அதிகமான இடங்களில் ஜெயிக்கிறாங்க. அது ரெண்டாவது விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாவது இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணி நிலைமையில் நீங்கள் வந்து தவெக கொள்கை எதிரின்னு பிஜேபி சொல்லியிருக்கு, அரசியல் எதிரின்னு டிஎம்கே சொல்லியிருக்கு. போன நாமக்கல்லும் கரூர் மீட்டிங்கில் ஏடிஎம்கே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு விஜய். அப்போ ஏடிஎம்கே கிரிட்டிசைஸ் பண்ணியாச்சு, டிஎம்கே கிரிட்டிசைஸ் பண்ணியாச்சு, பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்ணியாச்சு. இத்தனையும் பண்ணிவிட்டு இவர் வந்து ஒரு வேளை இவர்கள் எடப்பாடி பழனிசாமி போடுற கணக்குப்படியோ இல்லை பிஜேபி போடுற கணக்குப்படியோ ஒரு வேளை வந்து விஜய் வந்து கொள்கையை சமரசம் பண்ணி அரசியலையும் சமரசம் பண்ணி ஊழலையும் சமரசம் பண்ணி இவர் வந்து ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா, அப்படியே சேர்ந்தாருன்னா ஒட்டுமொத்தமாக விஜய் வந்து அந்த யூனிக்னஸ் தகுதியை இழப்பார். மக்கள் மத்தியில் அவர் கட்டி அமைக்கக்கூடிய பிம்பத்தை அவர் இழந்துருவார். தமிழக மக்கள் நம்ப மாட்டாங்க அவரை. ஏற்கனவே 41 மரணத்திற்கு பிறகு விஜய் வந்து கண்டிப்பாக ரசிகர்கள் வாக்கு தான் கிடைக்குமே ஒழிய மக்கள் வாக்கு கிடைக்காது. இது ஒரு கணக்குன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து சப்போஸ் அந்த பிஜேபி கூட்டணி கூட போனாலும் ஏடிஎம்கே பிஜேபி விஜய் 3 பேர் போனாலுமே 30% வாக்கை தாங்கன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. 20% ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி 3.5%, டிவிக்கு 6%, 29% தான் வருது. 1% கூட வச்சாலும் 30% தான் வரும். அதில் வந்து டிஎம்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, ஒருவேளை கூட்டு கொள்கையில் சமரசம் இல்லை, தவெக வந்து தனித்து நிற்கிது. இவர் நம்ம டிடிவி தினகரன் இன்னைக்கு சொன்னார், அவர் வந்து விஜய் தலைமையில் கூட்டணி உருவாகும்னு சொன்னார். அந்த கூட்டணி உருவாச்சுன்னா என்ன நடக்கும்? அப்போ டிவிகே 6%, டிடிவி 2%, ஓபிஎஸ் 3%, டிஎம்டிகே 2%, பிஎம்கே எந்த கூட்டணி வந்தாலும் யார் எந்த ஃபேக்ஷன் வந்தாலும் 2%, ரெண்டெல்லாம் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 15% தான் வருது. ஒருவேளை அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்து போனாலும் 4%, அப்போ 19% வருது. சரி, 20% கொடுங்க அவங்களுக்கு. அப்படி கொடுத்தாலும் நான் ஒரு கணக்கு போடுறேன், 7% 47% வச்சிருக்கு டிஎம்கே அலையன்ஸ். சப்போஸ் ஆன்டி இன்கும்பன்சி.
இல்லை, எப்பவுமே அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில தான் வெற்றி இடங்களும் தீர்மானிக்கப்படுது.
ஆமாம், அப்புறம் வேற என்ன? அதை வச்சு தான் வெற்றி, அதை வச்சு தான் வெற்றி.
அது மாறுதே.
47%, 7% வந்து மைனஸ் பண்ணுங்க டிஎம்கேலேருந்து. ஆன்டி இன்கும்பன்சி, விஜய் ஓட்டு அங்கே போகுது இங்கே போகுது எல்லாம் வச்சுக்கோங்க.
சரி சரி,
40% இருக்குது DMK alliance.
okay,
ADMK BJP alliance கிட்டத்தட்ட 28.5%.
சரி
சரிங்களா?
டிவிகே புது அலையன்ஸ் டிடிவி சொன்னது மாதிரி உருவாச்சு அப்படின்னா வித் அண்ணாமலை 19%, மைனஸ் அண்ணாமலை 15%, என்டிகே 8%, ப்ளஸ் 2% கொடுத்துருக்காங்க அவருக்கு, 10% வச்சுக்கோங்க, 98.5% வந்துருச்சு.
சரி
மிச்சம் 2% யாருக்கு இங்கே 1 2 கூட போகும். இதுதாங்க கணக்கு, இப்படி தாங்க வரும்.
சரி
அப்போ அப்படி வந்தாலும் டிஎம்கே ஜெயிக்க முடியாது. இதுதாங்க பிரச்சனை.
இல்ல, ஒரு வரி மட்டும் சொல்லிடுறேன்.
சரி, ஓகே.
இந்த ஒரே வரி வேகமா சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை, நேரம் இல்லை.
கொள்கை கூட்டணிக்கு இதுக்கும் வித்தியாசம் தெரியாது. நீட்டு, அனைத்து சாதியினர் அர்ச்சகர், இடஒதுக்கீடு, சமூக நீதி, இருமொழி கொள்கை, சமஸ்கிருத திணிப்பு எதிர்ப்பு எல்லாத்துலையும் திமுக அணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒத்த உணர்வு தான். ஒரு சில இடங்களில் மட்டும் காங்கிரஸ் வேறுபடுகிறது. மற்ற எல்லா கட்சிகளுக்கும் விசிக, மதிமுக எல்லா கட்சிகளுக்கும் ஒன்று தான்.
சரி, முடிச்சிருங்க.
ஆனா பாஜக இது அனைத்திலும் முற்றிலும் வேறுபடுகிறது.
அவருக்கு வாய்ப்பு தரணும்.
அண்ணாவை பத்தி சொன்னாரு, அண்ணா எக்ஸ்ட்ரீம் வேற லெவல். அதனால தான் அண்ணா கொள்கை கூட்டணிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சரி
தேர்தல் முடிந்த பிறகு அவர் ராஜாஜியை தேடி செல்லவில்லை, அவர் பெரியாரை தேடி சென்றார்.
சரி
அண்ணாவோடு ஒப்பிடக்கூடிய அளவில் இன்றைக்கு விஜயவையோ மற்றவங்களே இவர் வைக்க மாட்டார் நானும் நம்புறேன்.
சரி.